Praise the Lord. அவரை தியானிக்கிற தியான இனிதான பகுதியிலே உங்களை சந்திப்பது மிகவும் சந்தோஷம். இன்றைக்கு பரிசுத்த வேதாத்தில் யாத்ரா புத்த பத்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், உன்னை தாழ்த்த எதுவரைக்கும் மனதில்லாத இருப்பாய் என்று ஆரோனும் மோசேயும் பார்வோனிடத்தில் கேட்ட ஒரு வார்த்தை. நிறைய பேருக்கு மனதில்லை, நிறைய விஷயத்தில் மனதில்லாதையே போய்து பார்வோனை போல தாழ்த்துது. என்னை கூட மனதில்லாத போன எந்தெந்த காரியம் பரிசுத்த வேதாங்க நம்மளை குறித்து சொல்லுகிறது. லேவியராக இருபத்தி ஆறு இருபத்தொன்று, எனக்கு செவி கொடுக்க மனதில்லாத இருந்தாங்க. ஆண்டோட வார்த்தைக்கு என்ன பண்ணல, செவி கொடுக்க மனதில்லாத போயிட்டாங்க நிறைய பேர். ஒன்று சாமுவேல் புத்தகம் எட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் பாரு, ஜனங்கள் சாமுவேல் சொல்ல கேட்க மனதில்லை. ஆ, சாமுவேலோட வார்த்தை கேட்க மனதில்லாத போயிட்டாங்க. நீ என்ன சொல்லிட்டு நான் என்ன கேட்கறது. மூன்றாவது பார்க்குறோம், ஒன்று சாமுவேல் புத்தகம் பதினைந்து ஒன்பதில் பார்க்குறோம், அழித்து போட மனதில்லை சவுலுக்கு. நலமானதெல்லாம் வச்சுட்டு உதவாததை அழிச்சு போட்டாங்க. இன்னைக்கு கூட நிறைய இருதயத்தில் இருக்குது, அதெல்லாம் அழித்து போட ஒப்பு கொடுக்கணும் அன்பான கர்த்தருடைய பிள்ளையே. நான்காவதாக பார்க்குறோம் சகரியா ஏழு பதினொன்று, கவனிக்க மனதில்லை. ஆ, நிறைய பேர் கவனிக்க கூட மனதில்லை. ஆராதனைக்கு வந்தால் ஏதோ ஒன்று எங்கேயோ ஒன்று வேடிக்கை பார்த்துன்னு ஆண்டவர் வார்த்தை கேட்க என்ன இல்லை, கவனம் இல்லை. அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, நம்ம வாழ்க்கை இப்படி இருக்கக்கூடாது. உன் வார்த்தை செவி கொடுக்குற ஒரு வார்த்தையாக இருக்கட்டும், ஆண்டோட சொல்லுக்கு கீழ்ப்படுகிற ஒரு வார்த்தையாக இருக்கட்டும், அழுத்து போட மனதாக இருக்கட்டும், ஆண்டவர் வார்த்தையை கேட்க கவனமாக இருக்கணும். ஆனால் ஜனங்க வாழ்க்கையில் எப்படி ஆயிடுச்சு, மனதில்லாத போயிடுச்சு. எந்தெந்த விஷயத்தில் மனதில்லை, செவி கொடுக்க மனதில்லை, சாமியோட வார்த்தை கேட்க மனதில்லை, அழித்து போட மனதில்லை, கவனிக்க மனதில்லை. நம்ம இப்படி இல்லாதபடி எச்சரிக்கையாக இருப்போம். கர்த்தர் உன்னையும் குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென். God bless you.